அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று சொன்ன மாதிரி உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் நாங்கள் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப்புக்கு உங்களோட ஜாதகம் இல்லைன்னா வந்து உங்களோட பிறந்த விவரங்களை அனுப்பி இந்த வர வருஷம் எப்படி இருக்கும், அதாவது 3 பெயர்ச்சி நடக்குது, அதோட பலன் எப்படி இருக்கணும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சுயஜாதகம் பொறுத்து உங்களுக்கு அதை மட்டும் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். ஏன்னா பொதுவாக பொது பலன் போடும்போது எல்லாருக்குமே அது ஈக்குவலாக இருக்காது. சிலருக்கு பொருந்தும், சிலருக்கு பொருந்தாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சுயஜாதகம் வைத்து உங்களோட பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணுன்னா கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப்போ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ ஆட் பண்ணிக்கிட்டு அதில் டிஎம் பண்ணுங்கள். இல்லைனா வந்து வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் அனுப்புறது நல்லது. இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா 26/4/2025 விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா திரையோதசி திதி காலை 8:28 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சதுர்தசி திதி இருக்குது. அதுவும் மறுநாள் காலையில் 4:50 வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கு பிறகு அமாவாசை ஆரம்பிக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா உத்திராடம் நட்சத்திரம் காலையில் 6:27 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ரேவதி நட்சத்திரம் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரம் மறுநாள் காலையில் 3:39 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க, அதாவது அடுத்த 24 மணி நேரத்தில் 3 நட்சத்திரங்கள், உத்திரட்டாதி, ரேவதி, அதுக்கு பிறகு அஸ்வினி, 3 நட்சத்திரமும் பார்க்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். மாத சிவராத்திரி சிவ வழிபாடு செய்கிறது நல்லது. சனிக்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. இன்றைக்கி மாலை வாக்கிய பஞ்சாங்கப்படி ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் திருக்கணிதம் பஞ்சாங்கப்படி மே மாதம்தான் இருக்குது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:50க்கும் சூரியன் மறைவு மாலை 6:23க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:30லேருந்து 8:30 வரை இருக்குது. மாலை 4:30லேருந்து 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலை 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 8:58 முதல் 10:32 வரை. யமகண்டம் பகல் 1:40 முதல் 3:15 வரை. குளிகை பார்த்தீங்கன்னா காலை 5:50லேருந்து 7:24 வரைக்கும் இருக்குது. இப்போது ரேவதி நட்சத்திரம் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு உகந்த நட்சத்திரமாக தான் இருக்குது. ஆனாலும் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு திதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேவதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து சதுர்தசி திதியாக இருக்கிறதுனால சுபகாரியங்களை செய்யாமல் இருக்கிறது நல்லது. சனிக்கிழமை நாள் கொஞ்சம் சரியாக இல்லாதனால சுபகாரியங்கள், சுப முயற்சிகளை, புதிய முயற்சிகளையும் தவிர்க்கிறது நல்லது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசிக்கு உங்களோட ராசியில சூரியன், 2ஆம் இடத்துல குரு இருக்காரு. 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. 6ஆம் இடத்துல கேதுவும், 12ஆம் இடத்துல 5 கிரகங்கள் ஒன்றா உட்காந்துக்கிட்டு இருக்கு. அது கொஞ்சம் பிரச்சனை தராம தான் இருக்குது. கவனமாக உங்களோட நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். பண இழப்போ பண விரயமோ ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளை சூழ்நிலைகள் உருவாகிற மாதிரி இருக்குது. கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்க வேண்டியது அவசியம். நண்பர்கள் கொஞ்சம் ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வேலையிலையும் சரி, தொழிலையும் சரி சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் லாபம் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் எல்லா விஷயத்துலேயும் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவைப்படுது. மற்றபடி இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் பதட்டமும் கொஞ்சம் பயமும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதோ தப்பாக நடக்க போகிறான்ற மாதிரி உள்ளுணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. நேரம் பத்தாது, தாமதமாக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். முடிஞ்சால் கவனமாக வேலை செய்யுங்க. இல்லைனா வந்து பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவை. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, துணைக்கிட்ட அன்பான உணர்வை பகிர்ந்துக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைகள் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்குது. அதிர்ஷ்டத்தெல்லாம் எதுவும் பார்க்காதீங்க. சேமிப்பு கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறத கவனமாக கையாள வேண்டியது அவசியம். விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்தது ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற குழப்பமும் பய உணர்வும் ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கு வந்து ராசியிலேயே குரு இருக்கிறதும், அடுத்தது 3ஆம் இடத்துல செவ்வாய், 5ஆம் இடத்துல கேது, 11ஆம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, சந்திரன் இருக்கிறதும், 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதும், அப்பாவால் சில ஆதாயங்கள் கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. தவற விடாமல் முயற்சி செய்கிறது நல்லது. உங்களோட தொழில் வளர்ச்சிக்காக நல்ல ஒரு முன்னேற்றமும், நவீன கருவிகள் வாங்குகிற முயற்சிகளும் நல்ல ஒரு பலன் தர மாதிரி தான் இருக்கும். எதிர்பாராத வகையில் நல்ல செய்திகள் வர வாய்ப்புகள் இருக்குது. தொழிலையும் வியாபாரத்துலேயும் நல்ல முன்னேற்றம் இருக்குது. சுபகாரிய முயற்சிகள்லையும் முன்னேற்றம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து சுறுசுறுப்பாகவே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களோட ஆற்றல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே தெளிவாக, புத்தியும் சரி மனசும் சரி தெளிவாக இருக்குது. செய்யக்கூடிய காரியங்களையும் நல்ல ஒரு விஷயமா சாதகமாக தான் அமையும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நாளை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களோட திறமைகளெல்லாம் காட்டி நல்ல ஒரு பேரும் பாராட்டும் எடுக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. தன்னம்பிக்கை அதிகரிக்கிற கூட நாளாக தான் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இனிமையாக பேச வேண்டிய நாளாக இருக்குது. எந்த ஒரு ஜாலியாக மகிழ்ச்சியாக நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் நிறையவே இருக்குது. எந்த பிரச்சனையும் கிடையாது. ஜாலியாக இந்த நாளை கொண்டாடுங்க. துணை கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற திறமையும் ஆற்றலும் சிறப்பாக இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. தாராளமாக உங்கள் நாளை உங்கள் விருப்பப்படி அமைச்சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்குது, சேமிப்பும் நல்லாவே இருக்குது. திடீர்னு எதிர்பாராத வரவு இருக்குது. அதிர்ஷ்டம் மூலியமாக அதை முழுக்க முழுக்க சேமிக்கிறது எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு 2ஆம் இடத்துல செவ்வாயும், 4ஆம் இடத்துல கேதுவும், 10ஆம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, சந்திரன் இருக்கிறதும், 11ஆம் இடத்துல சூரியனும், 12ஆம் இடத்துல குருவும். இது எப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். சில குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட இலக்குகளை அடைய கொஞ்சம் கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளில் பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களோட வேலைகளை தொழிலையும் உற்சாகமாகவே செய்யக்கூடிய நாளாக இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு நல்ல திறமைக்கு பாராட்டும் பேரும் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பிரச்சனை இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. சுமூகமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட வேலைகளில் நல்ல ஒரு முன்னுதாரணமாக அமைகிற மாதிரி நாள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு அன்பாகவும் நேர்மையாகவும் நடந்து பேசி பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் நிறையவே இருக்குது. பசங்களாலேயும் சரி குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உறவினர்களோட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் இருக்கிற பணமே போதுமானதாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட சேமிப்பு உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதும் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் இன்றைக்கி உங்களுக்கு செலவுகளாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி தொழிலில் புதிய முயற்சிகள் தொடங்கிறதுக்கு உண்டான செலவுகளும் இருக்குது. செலவுகளை சமாளிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். மகிழ்ச்சியாகவே இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. அமைதியாக நாளை பொறுமையாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு ராசியில் செவ்வாய் 3ஆம் இடத்துல கேது, 9ஆம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, சந்திரன், 10ஆம் இடத்துல சூரியன், 11ஆம் இடத்துல குரு. இது கொஞ்சம் பொறுப்புகளை சில பிரச்சனைகளையும் கிளறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எடுக்கிற முயற்சிகளுக்கு கூட இருக்கிறவங்களே தடையாகவும் பிரச்சனையாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. சிலருக்கு பொன் பொருள் வாங்குகிற யோகம் இருக்குது. ஆனால் செலவுகளை பாருங்கள். கொஞ்சம் கையில் இருக்கிற பணத்தை தொலைக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல போட்டி பொறாமைகள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு தாமதமாகும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பதட்டமான சூழ்நிலைகள் நிறையவே பார்க்குற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க பாட்டு கேட்கறது, சினிமாவுக்கு போகிறது நல்ல ஒரு பதட்டத்தை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். முக்கிய முடிவுகளை தவிர்த்துருங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. சில பணிகள் வந்து நின்று போகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு நேரத்துக்கும் நாளுக்குள்ளே முடிக்கிற மாதிரி பார்த்துக்கிறது எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போக உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உள்ள சின்ன பிரச்சனைகள்லாம் வெளியில் கிளறாமல் முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. நெகட்டிவாக எதை பற்றியும் பேசாமல் இருக்கிறது நல்லது. உறவில் கொஞ்சம் பிரச்சனைகளை பார்ப்பீங்க. வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தேவையில்லாத செலவுகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் காரணம் குடும்பத்துக்காகன்ற மாதிரி இருக்குது. அது கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. போதிய பணம் சம்பாதிக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. கடன் வாங்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் கூட பிறந்தவங்களோட ஆரோக்கியத்துக்காகவும் குடும்பத்தில் உள்ளவங்களோட ஆரோக்கியத்துக்காகவும் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பதட்டம் உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாள் போச்சுன்னா உங்களுக்கு அடுத்தபடியாக கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் குறையிற மாதிரி இருக்குது. மனசை தெளிவாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அடுத்தவங்களை நம்பி பெரிய பொறுப்புகள்லாம் எதுவும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல் இல்லை கடன் கொடுக்கறது எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தவங்ககிட்ட பேசும்போது பேச்சில் நிதானமாக பார்த்து பேசுறது நல்லது. அது வேலையாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களோட பதட்டமான சூழ்நிலை இன்றைக்கி நீங்கள் பொறுமையாக கையாள வேண்டியதாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. ஆன்மீகத்தில் ஈடுபட்டீங்கன்னா ஆறுதல் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட நலனில், உங்களோட குடும்பத்துலேயும், உங்களோட மனம் குழப்பத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மேலதிகாரிகள் கிட்ட தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பேச்சு வழக்கும் வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுங்க. அதே மாதிரி உங்களோட வேலைகளை திறமையாக நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகிற மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எதிர்பார்த்து நாளை கொண்டு போகாதீங்க. வேலைகளை கடமையை செய்கிறத மட்டும் பண்ணுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே ரெண்டு பேருக்குள்ளே தேவையில்லாத வாக்குவாதம் விவாதம் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் துணையில் கூட உறவில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது.
எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் மனசு விட்டு பேசுங்க. இல்லை அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. கவனக்குறைவு காரணமாக பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. விரயமாகாமல் பார்த்துக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசில் இருக்கிற தேவையில்லாத குழப்பமும் தேவையில்லாத கவலைகளும் ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு ராசியிலே கேதுவும், 7ஆம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, சந்திரன் இருக்கிறதும், அடுத்தது பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்து சூரியன், 9ஆம் இடத்து குரு, 11ஆம் இடத்து செவ்வாய் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை தராம தான் இருக்குது. இருந்தாலும் பிரச்சனைகளை கூட இருக்கத்தான் செய்து பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சந்தோஷமும் இருக்கும், பிரச்சனைகளும் இருக்கும், செலவுகளும் இருக்கும். பசங்களை உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. பயணங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா கொஞ்சம் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட இலக்குகளை அடைய இன்னைக்கு சிறந்த ஒரு நாளாக இருக்குது. உங்களோட செயல்பாடுகளில் நல்ல ஒரு தெளிவான மனநிலையோடு செய்கிறனால எல்லா காரியமும் உங்களுக்கு சாதகமான பலனை தராம தான் இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லை. வேலையிலையும் சரி முன்னேற்றமான பலன்கள் உண்டு. உங்களோட மேலதிகாரிகள் கிட்டேருந்து நல்ல பேரும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. குறைபாடு இல்லாத நாளாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை நாளை வந்து இனிமையாக பேசி பழகி நாளை கொண்டு போகிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியான மனநிலை நல்லாவே இருக்குது. நல்லுறவும் நல்லாவே இருக்குது. சாதகமான பலன்கள் நிறையவே இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க ரெடியாக இருங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கும். அதே மாதிரி சேமிப்பு அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் நிறையவே இருக்குது. வாழ்க்கையில் சில விஷயங்களை அதிர்ஷ்டம்னு வரும்போது அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்களில் தெளிவு காரியங்களில் நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு உங்களோட கிரக நிலைகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சந்திரன், சனி, 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதும், 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதும் மனசுக்குள்ள நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. உங்களோட வாழ்க்கையில் சில விஷயங்களை நல்ல ஒரு தைரியத்தோடவும் உறுதியோடவும் நாளை கொண்டு போய் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமான பலன்களை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மனமகிழ்ச்சி நிறையவே இருக்குது. கௌரவ பதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது.
உங்களுக்கு புதிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உற்சாகத்தோடையும் உறுதியோடையும் நாள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். வளர்ச்சி பாதையில் முன்னேற்றங்கள் நிறையவே உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட உழைப்பு மூலிமா உங்களோட பணிக்கான நல்ல பலனை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பாராட்டு பேரும் கிடைக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சிலருக்கு புதிய வேலை வாய்ப்போ, ஊதிய உயர்வோ, பதவி உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. செய்கிற செயல்கள், காரியங்கள், வேலைகள் எல்லாமே திட்டமிட்டு செய்கிறனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போக வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட அன்பான உணர்வை வெளிப்படுத்தி மகிழ்ச்சியான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இன்றைக்கி நேர்மையாகவும் நல்ல ஒரு அன்பாகவும் பாசமாகவும் இருக்கிறனால தனக்கூட மனசு விட்டு பேசி சில விஷயங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு முடிவுகளும் இனிமையான தருணங்களையும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கு உண்டான நேரங்களையும் அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா தான் இருக்குது. ஆனால் நீங்கள் நினச்ச மாதிரி ஆரோக்கிய பணத்தை வந்து செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நல்ல காரியங்களுக்காக செலவு செய்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. உங்களோட உறுதியும் ஆற்றலும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு 5ஆம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, சந்திரன் இருக்கிறதும், 6ஆம் இடத்துல சூரியன், 7ஆம் இடத்துல குரு, 9ஆம் இடத்துல செவ்வாய், 11ஆம் இடத்துல கேது இருக்கிறது. ஒரு மாதிரி பொறுப்புகளும் பதட்டங்களும் குழப்பங்களும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. மனசில் நிம்மதி குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கைக்கு கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவு செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவால் தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. மகிழ்ச்சிகரமான நாளாக கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எதிர்பார்க்க வேண்டாம். நம்பிக்கையாகவும் நேர்மையாகவும் இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. உங்களோட உறுதியும் தன்னம்பிக்கையும் இன்றைக்கி அவசியமாக தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு கடின உழைப்பு இன்றைக்கி அவசியமாக இருக்குது. அது இருந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். உங்களோட வேலைகளை மேற்கொள்கிறதுல தாமதம் அதிகமாக இருக்குது. கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கரெக்டாக பிளான் பண்ணி திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையாக பேச வேண்டியது அவசியம். தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறதும், விட்டு கொடுத்து போகிறதும், அனுசரித்து போகிறதும் உங்களுக்கு நாளை கொஞ்சம் அமைதியாக கொண்டு போக உதவியாக இருக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பணத்தை கையாளுறதுல கடினமாக தான் இருக்குது. பணம் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்க பாருங்கள். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஓய்வெடுத்து அதே மாதிரி எதிர்காலத்துக்கு உண்டான சில விஷயங்களுக்காக சேமிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்டால் மருத்துவரை சந்தித்து சிகிச்சை எடுத்துக்க வேண்டியது அவசியம். சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவே கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு 4ஆம் இடத்துல புதன், சுக்கிரன், ராகு, சனி, சந்திரன் 5 பேரும் ஒன்றா இருக்காங்க. 5ஆம் இடத்துல சூரியன் நல்லா இருக்காரு. 6ஆம் இடத்துல குரு, 8ஆம் இடத்துல செவ்வாய், 10ஆம் இடத்துல கேது. இது கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகளை வீட்டுக்குள்ளே கொண்டு வர மாதிரி இருக்குது. பசங்களால் மன நிம்மதி குறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட மனசுக்குள்ள நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு எதையோ பாரத்தை சுமக்கிற மாதிரி மனசுலையும் தலையிலையும் தூக்கி வச்சுக்காதீங்க. எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு ஒதுங்கி போகிறது நல்லது. வியாபாரத்தில் லாபம் ஓரளவுக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல நெருக்கடிகள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் மூலிமா ஒரு சில உதவிகள் கிடைக்கும். இன்றைக்கி கூட இருக்கிறவங்க வீட்டில், ஆஃபீஸில் எல்லாரையும் அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு உங்களோட கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக செய்யுங்க. திட்டமிட்ட செயல் மூலிமா உங்களோட வேலைகளை வெற்றி காண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வேலையிலையும் தவறு இல்லாமல் செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பிளான் பண்ணதை சரியாக எக்ஸிக்யூட் பண்ணுறீங்களான்னு பாருங்கள். தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு ஒரு முறைக்கு 2 முறை செக் பண்ணிவிட்டு ஒப்படைக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட முடிஞ்சால் சகஜமான அணுகுமுறையோடு இருக்க வேண்டியது அவசியம். சில சின்ன சின்ன பிரச்சனைகளை எழுப்பாமல் பார்த்துக்கிறது நல்லது. பணம் சம்பந்தமான குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆரோக்கியமான உறவை பராமரிக்க விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இழப்பை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். பணத்தை கவனமாக கையாள வேண்டியதும் அவசியம். தொலைக்காமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் எரிச்சல், முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிறைய அலைச்சல், பதட்டம், குழப்பம் இருக்கிறனால ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்க முயற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு ராசியை பொறுத்தளவுக்கு 3ஆம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, சந்திரன் இருக்கிறது. 4ஆம் இடத்துல சூரியன், 5ஆம் இடத்துல குரு, 7ஆம் இடத்துல செவ்வாய், 9ஆம் இடத்துல கேது இருக்கிறதும் இது நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. பொருளாதாரம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க கொஞ்சம் பயனுள்ள நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட உறுதியும் புத்துணர்ச்சியும் நிறையவே இருக்கும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு லாபத்தையும் நல்ல ஒரு பலனையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. வேலை விஷயமா இல்லைன்னா தொழில் விஷயமா வெளியூர் பயணம் போகிற வாய்ப்புகள் இருக்குது. அது ஒரு ஒரு சில புதிய மனிதர்களோட சந்திப்பு அதிகமாகறதுக்கும், சிறந்த பலன்கள் கிடைக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டிங்கன்னா மனசு நல்ல ஒரு அமைதி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலையை உங்களோட பணிகளை உற்சாகமாகவும் மகிழ்ச்சியோடும் செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாகவும் நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்றைக்கி ஃப்ரெண்ட்லியாக நட்பாக பேசி பழகிறது மனசுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. சில விஷயங்கள் உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதலை அதிகப்படுத்தவும் நல்ல ஒரு அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தவும் நாள் ஏற்றதாக இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்க போதிய அளவு பணம் இருக்குது. சந்தோஷமாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் குடும்பத்தோட வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. மகிழ்ச்சிக்கான செலவுகள் தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற கூடுதல் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக உங்களுக்கு அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு ராசியிலிருந்து 2ஆம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, சந்திரன் இருக்கிறது. 3ஆம் இடத்துல சூரியன், 4ஆம் இடத்துல குரு, 6ஆம் இடத்துல செவ்வாய், 8ஆம் இடத்துல கேது இருக்கிறதும் இன்னைக்கு உங்களுக்கு எதிர்பார்க்குற சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இல்லை. குறிப்பாக சொல்லணும்னா எதிர்பார்த்த பண வரவு தாமதமாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலையிலையும் பார்த்தீங்கன்னா இழுபறிகள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் வழியில் பிரச்சனைகளுக்கு பின்னாடி அனுகூலமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நண்பர்களோட சந்திப்பு இன்றைக்கி உங்களுக்கு அவசியம் தேவை. அது பண்ணிங்கன்னா மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு உங்களுக்குள்ள சில மன வருத்தமான நிலை சூழ்நிலைகள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சவால்களாகவும் தடைகளாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுவும் இல்லாமல் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் உங்களோட பதட்டமான மனநிலை இருக்கிறனால எந்த ஒரு வேலையும் கரெக்டாக பிளான் பண்ணி திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனைலாம் எதுவும் பேசாமல் இருக்கிறது நல்லது. அதெல்லாம் எடுத்திங்கன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சூடான வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள அனுசரித்து போகிறதும் இல்லை நீங்கள் ஒதுங்கி போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகளும் குடும்பத்தோட செலவுகளும் நிறையவே இருக்குது. அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். எல்லாமே கட்டாய செலவுகளாக இருக்கிறனால கவனமாக செலவுகளை செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக ரிலாக்ஸாக வச்சுக்க வேண்டியது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. உங்களுக்கு ராசியிலே புதன், சுக்கிரன், ராகு, சனி, சந்திரன் இருக்கிறதும், 2ஆம் இடத்துல சூரியன், 3ஆம் இடத்துல குரு, 5ஆம் இடத்துல செவ்வாய், 7ஆம் இடத்துல கேது இருக்கிறதும் கொஞ்சம் தெளிவான சிந்தனைகள் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஆனால் பல சிந்தனைகள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு தான் இருக்குது. உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா லாபங்கள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சில விஷயத்துக்காக தேவையில்லாமல் குழம்பக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். அது உங்களோட வளர்ச்சிக்கு தடைப்படும். அந்த குழப்பத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நாளை நீங்கள் சில உங்களுக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு உற்சாகமாக இல்லை. செய்யக்கூடிய வேலைகளில் தடைகள், தாமதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. மேலதிகாரிகள் கிட்ட இருந்தும் கூட வேலை செய்கிறவங்களோட இருந்தும் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. சில சவால்களை சந்திக்கக்கூடியனால உங்களோட வேலைகளை நீங்கள் தன்னிச்சையாக திறம்பட செஞ்சிங்கன்னா நல்லது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்களே முடிவெடுக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தனக்கூட அன்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மனசு விட்டு சில விஷயங்களை பேசுங்க. கருத்து வேறுபாடுகளை களைய முயற்சி செய்கிறது நல்லது. அது உறவில் நல்ல நல்லிணக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். புரிதலை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வீட்டு செலவுக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் அது கட்டாய செலவும் தேவையான செலவுகளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பிரச்சனை இல்லாமல் அமைதியாக செலவுகளை பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியம். மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கவனமாக உங்களோட நாளை கொண்டு போகிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற மாதிரி பாருங்கள். ஏன்னா ஷார்ட்ஸ் போட்டால் பார்க்குறதே ஆள் இல்லாமல் இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள விஷயங்களை போடுற மாதிரி இருக்குது. சில புதிய விஷயங்களை முயற்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு உண்டான வேலைகளையும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போது உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுறது இல்லாமல் வாட்ஸ்அப்புக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்புனீங்கன்னா சுய ஜாதகம் பொறுத்து இந்த கிரக பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஏற்றமாக இருக்கும், இறக்கமாக இருக்கும்னு சொல்லிடுறேன். அதை வச்சு உங்களோட அடுத்த வருஷத்தை பிளான் பண்ணுறது நல்லது. பொது பலன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது 20 பேருக்கு மட்டும்தான், 100ல் 20 பேருக்கு மட்டும்தான் பொருந்துறதா இருக்கும். மீதி இல்லாதவங்களுக்கு அது வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.